இன்றைக்கி சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் சண்டைகளும் அதற்கான காரணங்களும் தான். ஏன்னா இன்றைக்கி கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லேயே பிரியக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஒத்திசைவாக அவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஏன் இந்த பிரிவுகள் நடக்குது? அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பெரியோர்கள் பார்த்து நிச்சயிக்கப்பட்டு திருமணம் பண்ண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆனால் இவங்களோட சம்மதத்தில் தான் அதெல்லாம் நடக்குது. ஒரு பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணை நீ கட்டிக்கடா அப்படின்னு யாரும் எந்த மாப்பிள்ளையும் வற்புறுத்துவது கிடையாது. அதே மாதிரி ஒரு பொண்ணோடைய தலையிலே ஏதோ ஒரு மாப்பிள்ளை கொண்டு வந்து அந்த காலத்து மாதிரி இவனை தான் கட்டணும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கெல்லாம் எந்த பொண்ணும் தயாராக இருப்பதும் இல்லை. அவர்களுக்கான சுதந்திரமான பாதையில் அவர்களோட வாழ்க்கையை அவரவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்குதுங்கிற ஒரு நிலைக்கு இந்த சமூகம் இன்றைக்கி வந்திருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் பிடிவாதமாக பெற்றோர்களுடைய வலுக்கட்டாயத்திற்கு ஏதோ சில திருமணங்கள் தான் நடக்குது. ஆனால் அப்படி நடக்கிற திருமணங்கள் தான் சொல்லப்போனால் பிறகு புரிதலுடன் வாழக்கூடிய நல்ல தம்பதிகளாக இருக்காங்க. தனக்கு பிடித்த மாப்பிள்ளை பிடித்த பெண்ணு அப்படின்னு திருமணம் பண்ணி வாழக்கூடியவர்களெல்லாம் வாழ்க்கையிலிருந்து வெளியேறி போயிடுறாங்க. ஆனால் வலுக்கட்டாயமாக ஏதோ ஒரு வாழ்க்கை இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு திருமணத்தை பண்ணவங்கெல்லாம் தன் நிலையில் அந்த வாழ்க்கையை புரிந்து கொண்டு அவர்களெல்லாம் அந்த வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்களாக இருக்காங்க. சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உறவுக்குள்ள நிச்சயமாக விரிசல்களும் கருத்து வேறுபாடும் சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். உற்றார் உறவினர்கள் எல்லோருமே எல்லா காலங்களிலுமே அப்படியே உறவுடன் கட்டி புரண்டெல்லாம் வாழ்றது கிடையாதுங்க. எல்லாத்துக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ஒரு முரண்பாடு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை தாண்டி அந்த உறவுகளை அப்பப்போ புதுப்பிச்சுக்கிறாங்க. அப்போது கணவன் மனைவிங்கிற இந்த உறவுக்குள்ளேயும் இதுதான் நடக்குது. அப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, அது வாக்குவாதம், அந்த வாக்குவாதத்தில் வரக்கூடிய நீயா நானாங்கிற அந்த ஈகோ, இந்த ஈகோ தான் வராமல் பார்த்துக்கணும். எந்த ஒரு சண்டையுமே ஒரு நாளைக்கு மேலே நீடித்தால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் விரிசல்கள் மேலும் மேலும் வந்து கொண்டு தாங்க இருக்கும். முக்கியமாக பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தவர்களிடம் இந்த பிரச்சனையை நீங்கள் சொல்லும் பொழுது மூன்றாவது மனிதன் உங்கள் குடும்பத்தில் வந்து கருத்து சொல்லக்கூடிய நிலையில் அந்த கருத்துக்களை அந்த நேரத்தில் சரி என்று நீங்கள் தலையாட்டி அதை நீங்கள் அந்த குடும்பத்தில் வந்து அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விரிசல்கள் மேன்மேலும் அதிகமாக தான் இருக்கும். ஆலோசனையை கேட்குற, தவறான வழிநடத்தலை கேட்குற மணமகனாக இருந்தாலும் மணமகளாக இருந்தாலும் தன் இயல்பில் ஒரு காலத்திற்கு பிறகு நம்ம செஞ்சது மிகப்பெரிய தவறென்று அவர்கள் உணரும் பொழுது அந்த உறவு அவர்களை விட்டு போயிடுது. வேறு உறவுகளை அவர்கள் தேடி போய் தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைக்கும் பொழுதுதான் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையே மிகச்சிறந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நம்ம விட்டுட்டுமே அப்படின்னு கண்ணீர் மல்க அவர்கள் நிற்கும் பொழுது காலம் கடந்திருக்கும், அந்த உறவு எங்கேயோ காணாமல் போயிருக்கும். அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க வாழ்க்கை தேடி போயிடுவாங்க.
நீங்கள் ஒரு மனிதனை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கும் பொழுதெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கை கட்டி கூனி குருவி கெஞ்சி கூத்தாடி நிற்பாங்க சொல்லுங்கள்? மனிதர்களுக்குன்னு ஒரு சில உணர்வுகள் இருக்குங்க. அந்த உணர்வுகளை நீங்கள் காயப்படுத்தி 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 ஒட்டு மொத்தமாக குத்தி கிழிக்கும் ஒரு வரைக்குமான நிலைக்கு வரும் பொழுது நிச்சயமாக அந்த உறவு தன்னை காப்பாற்றிக் கொள்ளணுங்கிற ஒரு நிலைக்கு வந்து அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுதும் மன்றாடும் பொழுதும் உங்களிடம் வந்து நின்று உங்களை உணர்ந்து தன்னுடைய தவறை மன்னித்து கொள்ளுங்க கேட்கும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் அவர்களை புறக்கணித்து விட்டீங்கன்னா நிச்சயமாக திரும்ப அந்த உறவை நீங்கள் என்றைக்குமே அடைய முடியாது. அதுதான் விஷயம். அதனால் அவரவர்களுக்கான வாழ்க்கையில் அவரவர்களுக்கான சுதந்திரம் என்பது இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி ஆண் பெண் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் மிக சிறப்பான வாழ்க்கை. திருமணம் இல்லாமல் சேர்ந்து வாழக்கூடிய லிவிங் டுகெதர் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. திருமணம் தாண்டிய உறவு, திருமணத்துக்குள்ளே இருந்துகிட்டே வேறு உறவை தேடுவது, இந்த மாதிரி எல்லாமே வந்து தவறாகத்தான் போய்விடும். மனைவிக்கு தெரியாமல் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கிறது, இதெல்லாமே நிச்சயமாக உங்களுக்கான ஒரு சுகத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சுகம் மட்டுமே வாழ்க்கைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வரக்கூடிய காலங்களில் சந்திக்கக்கூடியது எல்லாமே துன்பங்கள் தான். உடல் சுகம் என்ற ஒரே ஒரு தேவைக்காக நீங்கள் தேடிச் செல்லக்கூடிய உறவுகள் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தை தான் கொடுக்கும். எப்படி அது ஆரம்பிக்கிறதோ அதனுடைய நோக்கம் அப்படித்தான் அதை நோக்கி போகும். இதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய விதி. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை, உங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய எதிர்காலம், இது எல்லாம் நீங்கள் அதில் மனசில் வச்சுட்டு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உடல் தேவைக்கான மட்டும் ஒரு உறவு என்பதை நீங்கள் திருமணம் தாண்டிய அந்த உறவில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய மேலும் மேலுமான கர்ம வினைகளில் முக்கியமான ஒரு பாவ கர்மா தான் அது. மனிதன் பிறக்கிறதே வந்து கர்மாவை கழிக்கிறதுக்கு தாங்க. ஏகப்பட்ட மூட்டைகள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். அந்த மூட்டைகள் இருக்கக்கூடியதெல்லாம் நல்லதாக மாற்றணும். இனிமேலும் அந்த மாதிரியான பாவங்களை செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த சூழலில் நம்ம பிறப்பெடுத்திருக்கோங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இந்த வாழ்க்கை பாருங்கள். கண்ணோட்டம் இல்லை, உண்மையே அதுதான். இதை வந்து நம்ம மனசில் நம்மளோட எண்ணங்களில் பிரஞ்ஞாவே இருக்கணும். அது நினைவாகவே நம்ம வாழணும். அதனுடைய உணர்வாகவே நம்ம இருக்கணும். அதனால் கசப்பான வாழ்க்கையை வாழாதீங்க. இறைவன் இனிப்பான வாழ்க்கையும் அதற்கான புண்ணியத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அதை நோக்கி போங்க, அவ்வளோதான்.